காரைக்காலில் ஏழாம் வகுப்பு மாணவனின் கன்னத்தில் அறைந்த உடற்கல்வி ஆசிரியர். காது கேளாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர். நீதி கேட்டு போராடும் பெற்றோர். காரைக்காலில் பரபரப்பு. பேட்டிகள். ஒன்று. ஜெயஸ்ரீ, மாணவனின் தாய். இரண்டு. பொன்முருகன், வழக்கறிஞர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பேட்டை கிராமத்தில் வசித்து வரும் விஜயபிரபு, ஜெயஸ்ரீ ஆகியோரின் மகன் பதின்மூன்று வயதான கிஷோர் திருநள்ளாறில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த இரண்டாம் தேதி வழக்கம் போல பள்ளிக்குச் சென்று திரும்பிய கிஷோர் பெற்றோர்களிடம் காது வலிப்பதாக தெரிவித்துள்ளார். என்ன காரணம் என்று பெற்றோர் கேட்க அப்பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வரும் அசாருதீன் என்பவர் தன்னை கன்னத்தில் அறைந்ததாகவும் அதன் காரணமாக காதில் இருந்து இரத்தம் வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து திருநள்ளாறு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பெற்றோர் அவருக்கு முதலுதவி அளித்து மேல் சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மாணவனை சோதித்த மருத்துவர்கள் மாணவரின் காதிலுள்ள சவ்வு கிழிந்துள்ளதாகவும் இதனால் மாணவரின் கேட்கும் திறன் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து திருநள்ளாறு காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றால் ஆய்வாளர் புகாரை ஏற்கவில்லை எனவும் தெரிவித்த பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் அளித்துள்ளனர். மாணவனை தாக்கிய ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்புறமா கொஞ்ச நேரம் ப்ளே கிரவுண்டில் விளாட்னு இருந்தோம். நான் கொஞ்சமாக சேரு பக்கத்தில் பிடிச்சி போட்டேன். அதுக்கப்புறமா பிடி சார் வந்து கொஞ்சம் தான் சார் சொல்லணும், ஆனால் டக்குன்னு அடிச்சிட்டாரு. அப்புறமா.
பேர் கிஷோர். அவன் ஏழாவது படிக்கிறான். திருநள்ளாறு ஸ்கூலில் படிக்கிறான். ஜி திருநள்ளாறில் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து ஸ்கூலில் பிடி பீரியட் விட்டுருந்தாங்க. சேரில் உட்காந்துருக்கும் போது சார் வந்து பிடி சார் காதில் ஓங்கி அறைஞ்சிட்டாங்க. அரைஞ்ச பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். டாக்டர்கிட்ட நாங்கள் காமிச்சிருந்தோம். காமிச்சிருந்தோம் சவ்வு விட்டுட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேனை எடுத்து இதோ கையில் கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.